அன்பான தமிழ் உறவுகளுக்கு அன்பான இனிய வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மருந்தடிக்க போகின்றோம். மருந்து எங்கே அடிக்க போகிறோம்னா வயலுக்கு அடிக்க போகின்றோம். என்னடா இவர் எப்போவுமே நேரலை பண்ணிக்கிட்டு இருப்பார், இப்போ நேரலை ரொம்ப நாளாக காணோம், இப்போ என்னோடய வீடியோ ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம் அன்பு நெஞ்சங்களே, ஏன்னா நேரலை பண்ணோம்னா வீடியோ போட முடியவில்லை, அதனால் இப்போ நேரலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டிக்கிட்டு பெரிய வயலுக்கு போகின்றோம். வயலுக்கு போனோம் பார்த்திங்கன்னா ரொம்ப மானம் கருத்து மழை வர்றாப்புல இருந்துச்சு. அந்த மழை வந்தாலும் பரவாயில்லை, நம்ம இன்றைக்கி மருந்து அடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தோடு அப்படியே நம்ம வயலுக்கு போய்கிட்டே இருக்கின்றோம். என்னடா மருந்தடிக்க போகிறாரு, ஒன்றுமே வந்து கையில் மருந்தை காணோம், ஒன்றும் காணோம்னு நினைப்பீங்க. நம்மளுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்தை கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. கொண்டு பின்னாடியே வர்றாங்க. நம்ம காமிக்க முடியலை. அவங்க தண்ணி மோண்டு வந்ததுனால நம்ம கொஞ்சம் சீக்கிரம் வெகு சீக்கிரமாக முன்னாடி வந்தாச்சு. அதனால் அவங்க காமிக்க முடியலை. அப்படியே நம்ம வந்து வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது கொஞ்சம் வயலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ நம்ம கம்மாக்கில் வந்துக்கிட்டு இருக்கோம். வயலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு பார்த்தீங்களா? அதே நம்மளுக்கு வய கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காலையில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மழை வர்ற தருவாய் கரெக்டாக ஒரு 8 மணி இருக்கும். 8 மணிக்கு பார்த்திங்கன்னா மழை வர்ற தருவாயில் இருந்துச்சு. இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேகமாக வந்து மருந்து அடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி வயலுக்கு போய்கிட்டு இருக்கோம். வயலுக்கு போகும்போதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மழை வந்தால் இப்படி தான் வந்து மேகம் கருத்து அந்த இறக்கமாக இறங்கி அந்த இறக்க இறங்குற சைடு வந்து நல்ல மழை பெய்யும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிமுலை பக்கம்தான் இறங்குனா நம்மளுக்கு நல்ல மழை பெய்யும். அதே மாதிரி இங்கிட்ட அக்னிமுலை பக்கம் இறங்குனாலும் மானாமதுரை பக்கம் அழகர் மூலை சைடு இறங்குனாலும் நல்ல மழை பெய்யும். இப்போ நம்ம வந்தாச்சு வயலுக்கு. இந்த வயலில் தான் நம்ம அடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த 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 வயலில் தான் நம்ம அடிக்க போகிறோம். இந்த வயலும் இன்னொரு வயல் அங்கே அந்த பக்கம் இருக்குது, அந்த வயல்லையும் நம்ம அடிக்கிறோம். அந்த கருக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, பரப்பு, அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம அடிக்க போகிறோம். அந்த ரெண்டு வயலும் அடித்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம ஊருக்கு நம்ம ஊர் வயலுக்கு போயிடணும். அது வெட்டி கொளுத்து வய, நம்ம ஊர் வயலுக்கு போய் அப்புறம் அடிக்கணும். அடித்தோம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு துரதிருஷ்டவசம், நம்மளுக்கு வந்து மருந்து அடிக்கும் போது வீடியோ எடுக்க முடியலை. மழை வந்துருச்சு, இடியும் பெஞ்சதுனால கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. யாரும் கோச்சிக்காதீங்க. அப்படியே ஒரு விழாக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இங்கே என்ன பண்ண மருந்தடித்து முடித்தாச்சு. மருந்தடித்து முடிச்சுட்டா சரி ஒரு எல்லாத்தையும் மக்களுக்கு ஒரு இதை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வயலை பார்த்தீங்கன்னா நான் மருந்தடித்த வயல் தான். இது வந்து நம்ம நிறஞ்சாலில் இருக்கிற கூடிய வய. பார்த்து பார்த்து வந்துக்கிட்டே இருந்தோமா. அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போதில் சரி, நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழாக்கு போட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வயம் பார்த்திங்கன்னா நம்ம வயம், அதில் இருக்கிற நம்மளுடைய சொந்தக்காரங்க வய. அதான் இப்போ சண்டைக்கு வந்துடுவாங்க, என்னடா இந்த வயலையும் உங்களுக்கு சொல்கிற, எல்லா வயலையும் உங்களுக்கு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சண்டை கட்டுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க நம்ம ஊரில். அது சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்த்திங்கன்னா நான் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே போய்கிட்டு இருக்கும்போதில் அப்படியே நம்ம வந்துக்கிட்டு இருந்தோமா, வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட கால பைரவர் நம்ம கூட வந்துட்டார். சரி, அவரையும் கூட்டிக்கிட்டு அவரையும் வந்துக்கிட்டு அவருடைய நம்மளுடைய வீடியோவில் போடணுமே அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். அன்பு நெஞ்சங்களே, நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம.